வணக்கம். விஜயின் மாஸ்டர் மைண்ட் யார் இந்த அருண்ராஜ்? மத்திய அரசின் I R S அதிகாரியாக செயல்பட்டு வரக்கூடியவர் அருண்ராஜ் என்பவர். இவர் தற்பொழுது விருப்ப ஓய்வை விண்ணப்பித்துள்ளார். குடியரசுத் தலைவருக்கு இவர் அனுப்பிய கடிதத்தை பெற்றுக்கொண்ட குடியரசுத் தலைவர் இவருக்கு விருப்ப ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் இவர் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவு பெற்று முதல் மாநாடு நடத்தப்பட்டது. விஜய்க்கு தமிழக மக்கள் மத்தியில் பெருத்த செல்வாக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள், மீனவர்கள், சிறுபான்மையினர்களது வாக்கு வங்கி அதிகமாக விஜய்க்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. விஜய் தொடர்ந்து வீட்டில் இருந்து கொண்டு அரசியல் செய்கிறார். ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற முறையில் களத்திற்கு வராமல் அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதி விஜய் தான் என இவர் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இதனை உடைக்கும் வகையில் விஜய் அவர்கள் பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக முதல் முதலில் கள அரசியலுக்கு வந்தார். தொடர்ந்து கோயம்புத்தூரில் பூத் முகவர் மாநாட்டிற்கு சென்றார். அங்கு கூடிய கூட்டம் அதிமுக திமுக என்ற ஆளும் கட்சி எதிர்கட்சிக்கு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இது கொங்கு மண்டலத்தில் உள்ள மாவட்டங்களுக்கான பூத் முகவர்களின் ஆலோசனை கூட்டம் என கூறப்பட்டாலும் கூட மாநாட்டுக்கு திரள்வது போன்று ஏகப்பட்ட மக்கள் கூடினார்கள். குறிப்பாக விஜய் தங்கியிருந்த இடத்திலிருந்து அவர் முகவர்கள் கூட்டம் நடத்திய இடம் வரையிலும் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் என்று கூறப்படுகிறது. இந்த மூன்று கிலோமீட்டர் தூரத்தை கடக்க நான்கு மணி நேரம் ஆனதாக கூறப்படுகிறது. அவ்வளவு கூட்டம் விஜயை வழிநெடுகலும் ஆரத்தி எடுத்து மலர் கொத்து கொடுத்து வரவேற்று அவருக்கு மரியாதை செலுத்தினார்கள். மேலும் கட்டுக்கடங்காத கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசாரும் திணறியதாக கூறப்படுகிறது. விஜய்க்கு ஏற்பட்ட தன்னெழுச்சியை பார்த்து திமுக அதிமுக என்ற இரு கட்சிகளும் பயம் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்வரும் காலத்தில் விஜய் அவர்கள் எப்படியேனும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என தொடர்ந்து காய் நகர்த்தி வருகிறார். விஜய்க்கு ஆலோசகராக பிரசாந்த் கிஷோர் செயல்பட்டு வருகிறார். ஏற்கனவே விஜய் கட்சிக்கு ஜான் ஆரோக்கியசாமி ஆலோசகராக செயல்பட்டு வருகிறார். ஜான் ஆரோக்கியசாமியை பரிந்துரைத்ததே இந்த அருண்ராஜ் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே அருண்ராஜுக்கும் விஜய்க்கும் நல்ல பழக்கம். இவர் வருமான வரித்துறையில் அதிகாரியாக இருந்து வருகிறார். இவர்தான் ஜான் ஆரோக்கியசாமியை விஜய்க்கு ஆலோசகராக நியமித்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து விஜய்க்கு அனைத்து விதமான ஆலோசனைகளையும் இவர்தான் வழங்கி வருகிறார். இவர் கூறுவதைத்தான் விஜய் அவர்களும் செய்து வருகிறார் என்று கூறப்பட்டு வருகிறது. இன்னும் பத்து மாதத்தில் தமிழகத்தில் தேர்தல் நடைபெற உள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் எப்படியேனும் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றிவிட வேண்டும் என விஜய் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். அதற்காக கூட்டணி அமைக்க முயற்சித்து வருகிறார். இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரவில்லை. ஆனால் இறுதி நேரத்தில் தொகுதி உடன்பாட்டில் சிக்கல் ஏற்பட்டால் ஒரு சில கட்சிகள் விஜயோடு கூட்டணிக்கு வரும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதற்காக தொடர்ந்து தயாரித்து வருகிறார்கள். மேலும் விஜய் தனது இறுதி படத்தை முடித்த பின்பு திருச்சியில் தனது இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு முன்பாக மண்டலம் வாரியாக பூத் முகவர்களது மாநாட்டை நடத்த திட்டமிட்டு வருகிறார். மதுரையில் அடுத்த பூத் முகவரது கூட்டம் நடைபெறும் எனவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.